மேடம் என்னங்க மேடம் பண்ணுறீங்க? ஏய் ஏன் முறுக்கு கொடு, ஏன் முறுக்கு கொடுத்துரு, எடுத்தீங்கன்னா அவ்வளோதான் உனக்கு.
அதை யார் எடுக்கிறாங்க?
உனக்கு எனக்கு சண்டையாக வந்துடும்.
ஒழுங்கா ஒன்று கொடு.
ஆ ஒன்று இருக்கு, உங்கள் அம்மா கிட்ட கொடுத்துட்டு இன்னும் கொஞ்சம் வச்சுக்கோ.
ஒன்று ஒன்று போதுமா?
போதும்.
எனக்கு என்ன பண்ணுறது, உனக்கே கொடுத்துட்டுனா.
இங்கே பார்த்தீங்களா, நல்லா ஆளுக்கு ஒரு பக்கம் கருவாடு சாப்பிட்றாங்க. ஆளுக்கு ஒரு பக்கம்,
ஆளுக்கு ஒரு பக்கம் தான் சாப்பிடுவாங்க. ரூமை பார்த்தாலே பயமா இருக்குது.
அம்மாவும் பொண்ணும் சாப்பிட்றாங்க. ம்,
ரூம் பார்த்தாலே பயமா இருக்குது. என்னது
அந்த ஒரு இது இருந்துச்சு. ஏ குட்டிங்கெல்லாம் தூங்குறாங்களா? அடே அழகாக இருக்கிறாங்க.
சொன்னா அடியில் துள்ளி போட சொன்னா நானே ஞாபகமே இல்லை.
ம் ம்
காலையில வந்து தொட்டு பார்த்தனா ஜில்லுன்னு இருக்குது.
ம் அதான் எடுத்து போட்டுலாம் தான்.
போடலாம் போடலாம் இரு. பாரு, பி புரோட்டீன் பவுடர் இது டப்பால பாட்டிலில் பார்த்து எங்கள் அம்மா எப்படி யூஸ் பண்ணுதுன்னு எண்ணெய் ஊற்றி இதில் வச்சிருச்சு.
ம் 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 என்ன சொல்ல வரேன்? உங்கள் அம்மா புத்திசாலின்னு சொல்ல வரேன்.
ஆமாம், உன்ன மாதிரி மென்டல் இல்லையே.
நீ தான் பைத்தியம், நானெல்லாம் பைத்தியம் இல்லை, தெளிவாக தான் இருக்கிறேன்.
அவ காரியத்துக்கு மட்டும்தான் என்கிட்ட வரா. அம்மா சொசைட்டி பாலா எவ்வளவுக்கு வாங்கின? தண்ணி விட்டு கலக்கிருப்பிய. எனக்கு நீ தண்ணி கலக்காம எடுத்து வச்சிரு. உங்களுக்கு வேணும்னா எவ்வளவு தண்ணி வேணாலும் ஊத்திக்கோங்க. நான் நிறையா டைம் சொல்லிட்டேன். எதுல போடுறது? ஏன் உனக்கு அப்பளம் பிடிக்காத?
ம், புளிக்காது.
பிடிக்காதுன்னா ரொம்ப ரொம்ப சந்தோஷம் எனக்கு.
என்ன செய்கிறான்?
அப்பளம் பொரிக்கிறேன்.
இது என்னது?
இதுல தான் இருக்குது 10. முன்னெல்லாம் அது அப்ப 10ன்னாங்க.
ஆ
1
15 இருக்கும்.
என்ன ஊத்திடுறேன் ஃபர்ஸ்ட்.
ஐயோ நல்ல வேளை ஓட்டாகலை. ஏ அது உள்ள அது இதெல்லாம் இருக்குல்ல, அதுவும் ஊற்று பைத்தியம், ஊற்று.
அது கட்டியா இருக்கும். எல்லாத்தையும் எப்படி கொஞ்சமா தான் ஊத்தணும். எல்லாத்தையும் ஊத்தணும்.
எல்லாத்தையும் கலந்து அப்புறமா ஊற்றணும் தெரியுமா?
ஏ இதெல்லாம் பச்சை தண்ணியா?
அது என்னன்னு தெரியுமா? அது
என்னது தெரியாதே.
ஆ அது நான் சத்து அது.
என்னது இதா?
ஆமாம், அப்பதான் உனக்கெல்லாம் கொழுப்பு ஏறாமல் இருக்கும். உனக்கு ஏற்கனவே கொழுப்பு இருக்குது, ஏகப்பட்ட கொழுப்பு இருக்குது.
யாருக்கு? எனக்கு?
உன்னை வச்சு நான் சமாளிக்கவே முடியல.
ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு தான் இருக்குது.
பைத்தியம். ஏழு தான் இருக்குதா? கடைக்காரங்க ஏமாத்திட்டாங்க சார். நீ வா போகலாம், போய் கேட்கலாம்.
இங்கிருந்து 7 கிலோமீட்டர் போகணும். இந்த 10 ரூபா அப்பனத்துக்கு போய் அங்க போய் கேட்கணுமா?
ம்.
ஆ?
கேட்கலாம் வா.
ஏ, உனக்கெல்லாம் தெரியாதா சொல்ல? வாங்கும்போது தொட்டு பார்த்துட்டே சொல்லிருக்கலாம்ல நீங்க.
ஆ, தொட்டு பார்த்து சொல்கிறேன் தூங்கும்போது.
அதே நினப்புலயே இரு நீ என்ன. ஏய், வா.
நீ இங்க வா.
ஏ, வர்றா.
ஏ வாடி. வா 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 வா, ஓடி வா ஓடி வா.
ஐயோ, உங்க வான்னு இது பாசையில கூப்பிட்டா வருதே.
ம்.
அழகி, நீ இந்த அளவுக்கு புத்திசாலித்தனமா இருப்பேன்னு நான் நினைச்சு கூட பார்க்கலடி.
ஏ, பின்ன உன்ன மாதிரியா பையன்? ஆ.
இப்ப எண்ணெய் நல்லா சூடாயிருச்சுல்ல?
ஆ.
சூடு, ஐயோ அம்மா.
விரல் விட்டு பாரு.
ஏ, நீ விட்டு பாரு.
சூடாயிருச்சு, சூடாயிருச்சு இல்லையான்னு விரல் விட்டு பாரு. இந்த அப்படியே சைக்குன்னு விட்டு பாரு.
விரல் விடுறேன்.
ஆ விடு, எனக்கு என்ன?
விரல் விடுறேன். கொதிக்கிற எண்ணெயில இப்ப நான் கையை விட போறேன்.
ம்.
பார்க்கணும்.
ம்.
என்ன பக்கத்துல வர?
விளையாட்டு வினயமாகும்.
ஐயோ, உன் பேச்சு கேட்டு நான் விட்டுனா அப்புறம் அவ்வளவுதான் சாமி.
கடைக்கு அந்த கருவேடு எது கொஞ்சத்தையும் அதான் மாட்டிட்டு.
இப்ப கொஞ்சமா போட்டு.
எங்க?
அதான்.
மா, அது ஒரே முட்டை போ அம்மா, அது நீ வாங்கிட்டு வந்தியா?
ஏய், உனக்கெல்லாம் எதுக்கு சரியா கொழிஞ்சு போனால் இதெல்லாம் வாங்கிட்டு வரணும்? அங்கே பாரு, திங்கறையா ஒன்று அதெல்லாம் அங்கங்கே கிடக்குது.
வெறும் வயித்துல நீ உரிச்சு, நான் காலையில சாப்பிடுறேன்.
ஏன் நீ திங்க மாட்டியா? நானே உரிச்சு கொடுத்தாதான் திம்பியா? பண்ணி.
அம்மா இந்தா.
என்ன?
இது எல்லாத்தையும் போட்டுனா அப்புறம் நடு சாமத்துக்கு அது எண்ணெய் தான் எழுப்பிட்டு இருக்கும் தூங்குறது.
சரி, வை வை, அங்கேயே வை பாருங்க.
இந்தா ரெண்டு.
என்ன?
இப்ப எதுக்கு வரா? நான் உனக்கு பிசைஞ்சு வைக்கிற சொல்லலாம்.
கொஞ்சமாக போட்டுரு, பாவம் சாப்பிட்டுட்டோம்.
ஆ, போதும் போதும், அப்படியே வை.
வாயிலா ஜீவன்.
வாயில்லா ஜீவன் தின்னா பரவாயில்லை, நீ தானே முந்திக்கிற கருவாடை கூட விட்டு வைக்க மாட்டேங்கிற நீயே. நேத்து இதுக்கு உனக்கு வாங்கிட்டு வர வாங்கிட்டு வரேன்ட்டு அதுக்கு வாங்கிட்டு வந்துட்டு நீ தான் தின்ன, நான் பார்க்கலன்னு நினைச்சிட்டு இருக்கியா?
ஏய், எல்லாம் கூட அதுக்கு தான் போட்டுச்சு.
வா போலாம்.
அது ஒரு மறந்துட்டேன்.
ஏ, அதுக்கு எவ்வளோ போட்டேன்னு தெரியுமா? ஏ இரு, போட்டியா?
ம்.
என்னன்னா சூடே ஆகலை பைத்தியம். கொஞ்சம் அமுத்தி விடு, அது பாரு. ஐயோ, ஒன்றுமே தெரியல. இதெல்லாம் நீ எல்லாம்
ஆமா, உனக்கு தான் சரண எல்லாம் தெரியும்.
ஆமாம் சரண்யா, ஒன்று போட்டு அமுத்தணும் சரண்யா.
என்ன சூடாகணும் ஆகட்டும், ஒன்று போட்டு பார்த்தா தானே தெரியும்.
என்னவா சூடாகணும்?
ஆமா, உங்க வா, காலில் மூஞ்சில ஊத்தி.
ம், நீ ஊற்றினாலும் ஊற்றி விடுவோம்.
அந்த பயம் இருக்குது. எடுத்துட்டுமா?
என்ன பத்தலை பைத்தியம், என்ன பத்தலை பைத்தியம்.
எண்ணெய் அதிகமா ஊத்தக்கூடாது.
ஒரு விகரம் தெரியலப்பா உனக்கு ஏ கேனி, அங்கே பாரு, என்ன பத்தலை கேனி.
இவனுக்கு தெரியுற மாதிரி பேசாத.
எங்கே ஊத்துற இப்போ? எங்கே ஊத்துற?
ஆ.
இப்போலாம் ஊத்தாத, வச்சிரு.
எண்ணெய் பத்தலையா? சரி, இதே நல்லா சூடாகட்டும். இதை எடுத்து போடுறேன். எப்படி பொரிக்குதுன்னு பாக்குறியா? எனக்கு தெரியாதா? சொல்லு.
ம் ம் தெரியாதனால தான் சொல்கிறேன்.
என்ன?
ஏய், அப்பளம் வந்துருச்சியா? இதெல்லாம் எதுக்கு?
ஐயோ, மேலே ஏறிடாதீங்க.
இதெல்லாம் தேவலாம். இதெல்லாம் எதுக்கு திங்கிறேன்னு தான் எனக்கே தெரியல.
ஐயோ சொல்லலாம். இப்ப சூடாயிருச்சு. இப்ப நான் நல்லாவே சூடாயிருச்சு. இப்ப நான் இதை போடுறேன்.
ம் ம்
பாரு பாரு, சொன்னேனா இல்லையா?
அது அமுத்தணும் சரண்யா.
அமுத்துறேன் அமுத்துறேன்.
அமுத்தினாதான் இந்த மாதிரியெல்லாம் மடங்காது.
அது எப்படினாலும் மடங்கும். பெரிய அப்பளமா வாங்கினா தான் மடங்காது.
அப்படியெல்லாம் இல்லை. இந்தா இது புடி, நான் ஒன்று செஞ்சு காமிக்கிறேன் பாரு. கேணி புடி
இங்க வா, கொண்டா. உன் வண்டவாளத்தை இப்போ என்னன்னு காட்டுறீர்.
பாரு, நான் எப்படி செய்யறேன்னு மட்டும் பாரு. மொத வந்து இது போட்டியா?
என்ன மொத?
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் ஆப்பிள். இப்போ என்ன பண்ணுறோம்னா, இது வந்து மொதல் எடுத்துக்கிறோம்.
என்ன மொத?
ஃபஸ்ட் ஆப்பிள் எடுத்துக்கிறேன்.
வெய்யி போடு, இப்போ போடு.
எடுத்து மொத இப்போ ஃபஸ்ட்டில் என்ன பண்ணணும்? சொய்யனை போடுற, அமுத்துற. அப்போ தான் அது நல்லா பெருசாக வளரும்.
ஏ
அப்புறம் அது நல்லா இதாகிறதுக்கு மேலே கூட எடுத்து போடணும்.
எப்பட்றா
அது
வளர்த்தது எப்படி? நான் என்ன பண்ணுவேன்? அதே மாதிரி எல்லாத்தையும் பொரிச்சிரு.
இதெல்லாம் செஞ்சு வச்சா ஓசில் தின்னுபிட்டு உக்காந்துட்டு இருப்பா.
என்னவே யாரு?
நீதான்.
நீ டெய்லி ஓசியில் அது முழுங்குறியா? அதுக்கெல்லாம் அம்மா பாருமா எப்படி அப்பளம் சுட்டுருச்சுன்னு.
இப்படி சுடணும். நீ எல்லாம் கல்யாணம் பண்ணிக்கிட்டு நீ எல்லாம் என்னத்துக்கு லாக்கினே எனக்கு என்னவோ தெரியல.
ஏ வாய மூடு, நீ ஓவரா சீன் போடாத.
இது சும்மா தெண்டத்துக்கு திங்கிறதுக்கு தான், திங்கிறதுக்கு தான். நீ எல்லாம் 5 பைசா பிரயோஜனமா சொல்லு?
பரவாயில்ல, நான் இப்படியே இருந்துட்டு போகிறேன்.
திங்கிறதுக்கே தான்.
நான் இப்படியே இருந்துட்டு போகிறேன். என்ன நீ கரெக்டாக ஒழுங்காக இருந்துக்கிட்டா போதும். என்ன நான் இருக்கிற மாதிரியே நான் இருந்துக்கிறேன். ஓகேவா?
அப்பளம் போடுற இதை இந்த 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 பக்கம் இந்த பக்கம் திரும்பிட்டு இருக்குது, டிக்கு அந்த பக்கம் கிழிஞ்சிட்டு இருக்கிற மாதிரி.
என்னையும் இங்கே காட்டாத. ஏய் செந்தாவா, நான் சொல்கிறேன், தீய வைக்காத. தீஞ்சு போச்சு.
உங்ககிட்ட பேசினா தீயாம என்ன பண்ணுதா?
வா வா வா, இந்தா செந்தா இந்தா நானே.
நான் ரெண்டு இருக்குது, ரெண்டு நீ ஒழுங்கா போடல, அப்பளம் எல்லாத்தையும் நுணுக்கிட்டு போயிடுவேன்.
இந்த புடி புடி புடி, எண்ணெய் ரொம்ப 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 சூடாகுது.
நல்லா தெரிஞ்சுக்க, ஒழுங்கா பண்ணணும்.
ஐயோ ஆஃப் பண்ணிட்டேன்.
நீ ஆஃப் பண்ணாலும் சரி, நீ ஆஃப் பண்ணலனாலும் சரி. அப்புறம் அதான் கோண கோணையாக வருது. ஏய், என்னடி கோண கோணையாக வருது? உன் அப்பளம் சுட தெரியுமா, சுட தெரியாதா? ஆ, என்னை ஏமாற்றிட்டாங்க சரண்யா.
அவ்வளோதான். யாரு?
என்னை ஏமாற்றிட்டாங்க. நீங்கள் எல்லாரும் சேர்ந்து என்னை ஏமாற்றிட்டீங்க. குழம்பு சரி, அப்பளம் கூட ஒழுங்கா சுட தெரியாத பிள்ளைய எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க, என் தலையில் கட்டி விட்டாங்க.
ஏ, உனக்காக ஒரு அப்பளத்தை நான் நல்லாவே சுட்டு எடுக்கிறேன், கம்முனிரு. இங்க பாரு எப்படி.
ஒன்றே ஒன்று தான் உருப்படியாக போட்டிருக்கிற, மீதியெல்லாம் அங்கே பாரு.
ஆமா, என்னை பண்ண விட்டு
உங்கள் அம்மா பல்லாட்டமே இருக்குது எல்லாம். அந்த பக்கம் இந்த பக்கம் கோண கோணையாக இருக்கிற மாதிரி பாரு.
இந்த எண்ணெய் கொண்டு வந்து எங்க வைக்கிறது? அங்க உள்ள கொண்டு கிச்சன்ல வச்சிடாது.
ஆ, ஆஹா, அங்கெல்லாம் வைக்க மாட்டேன். இந்த எண்ணெயை எங்கே வைக்கிறது?
ஒரு தொட்டிக்குள்ளேயே வச்சிடலாமா?
தொட்டுக்குள்ளேயே வச்சு பூனை என்ன குதிச்சிருச்சுன்னா.
ஐயோ, இவங்க இவளுகளை நம்பவே முடியாது. வா வா.
சரி கூடு, நான் இதான் இந்த இடத்துல மூலையில் வச்சு அது மேலே வேறு ஏதோ தட்டு வச்சு மூடிடலாம்.
ம். இல்லைன்னா ஃபேன் ஓடிட்டே இருக்கட்டும்.
ஏ பைத்தியம், தட்டு மேலே போட்டு மூடி வச்சிடலாம். பைத்தியம் பைத்தியம்.
இருக்கட்டுமா?
ஆ, எடுத்து இந்த மூலையில் வை. அசாம
அந்த இட்லி அப்புறம் மூடி எடுத்து மூடி வைக்கல.
நல்லா மூலையில் கீழே வச்சு தள்ளி தள்ளி விடு. அசாம பார்த்து.
கொஞ்சம் தானே, கொஞ்ச நேரத்துல ஆறி போயிரும்.
இன்னும் கொஞ்சம் தானே. ஆ, தட்டு எடுத்து வை, தட்டு எடுத்து வை.
ஆமா,
அதான் பெரிய தட்டு. அதுவே அது மேலே குதித்தாலும் ஒன்றும் ஆகாது. கரெக்டாக உட்காரும் தட்டு. ஏ வெய்யே, அவ்வளோ எண்ணெயாக இருக்குது. தொட தொடன்னு துடைக்கிற.
உனக்கு என்னப்பா சொல்றவங்களுக்கு செய்யறவங்களுக்கு தான் தெரியும்.
ஆ ஆ, கேனே நல்லா மூடு கேனே.
மூடிட்டேன். காத்தாவது கொஞ்சம் போகணும்.
ஏய் பைத்தியம் நீ. அப்படியே காற்று போகணும் அப்படியே. ஆ ஆ, மூடணும்.
காத்து போக மூடுற.
அவன் என்ன வெடிக்குதா? பாம்பே வச்சிருக்கிறாங்க அதில் வெடிக்கிறதுக்கு.
ஐயோ, நீ என்ன லூஸ்?
ஆ, அது ஆறும், அது அப்படியே ஆறும்.
ஆறு நெல்ல அது கொஞ்சம்.
ஏன்னா எடுத்து என்ன பண்ணுற, குடிக்கிறியா?
இவன் என்ன லூசாமா?
ஆ, அது ஆறி போயிடும். காலையில் எடு.
அவ இப்ப தட்டு மேல கால் வச்சுச்சுன்னா அப்புறம் அது சுடாதா?
தட்டு மேலே வச்சா சுடுதுன்னு சொல்லி எகிரி வந்துடும் இந்த பக்கம்.
உங்ககிட்ட எல்லாம் எவ பேசுவானோ நீ.
திறந்து வச்சிருக்குது கம்முன்னு. அதுக்கு நீ மூடாமே இருக்கலாம். ஒரு விகரம் தெரிய மாட்டேங்குது.
ஏன் விவரம் தெரியும்னு கொடுத்துருவோம்.
ஏ நீ போ, நீ ஒரு லூசு பைத்தியம் போ.
மூஞ்சி.
உன்னையாவும் ஒரு பைத்தியக்காரி.
சரி
முறுக்கு கொடு.
வா, கொடுக்குறேன் முறுக்கு கூட.
என்
என்ன முன்னையிலேருந்து சொரிஞ்சிட்டே இருக்கிற.
பீச்சுக்குது சரண்யா.
சீ.
எப்பா உன்னெல்லாம் எப்படி சார் எப்படியாத்தான் இதெல்லாம் பெத்த நீ?
உன்னை எப்படி பெத்தாங்க அது மாதிரி தான்.
ஏ லூஸ் சரண்யா, லூசு சரண்யா, நீ எப்படி சரண்யா லூசு
கத்திக்கிட்டு திரியிறியா?
வாய் மூடு நீ.
லூசு லூசு மாதிரியே இருக்கிற?
நீ நேரத்துக்கு தகுந்த மாதிரி பேசாத நாயம்.
கேனம் பிடிச்ச பைத்தியமே. ம்.
யாரு, நானும் நீயா?
நீதான். ஏ
என்ன எல்லாம் கோரசா கத்துது?
ஏய், ஒன்று எடுத்துகிட்டு போய் போடு சரண்யா.
என்னத்த?
குட்டியெல்லாம் எடுத்து வெளியே வச்சுட்டு அந்த பனியன் எடுத்து போடுவாங்க.
அதை எடுத்து போட்டு ஏய்,
இதே நாத்தம் பிடிச்ச பண்ணி.
இந்த பனியன்
என்ன அது துவைச்சு போட்டு எடுத்துட்டு போ அது.
நீ வா புஜுமா, என்னை பிடிச்சி
கருப்பு கலரு.
போகண்ணே.
கடிச்சிருச்சுனா.
வா, அது கடிக்காது வா. ஏய், என்னடி பண்ணுறா?
அழகி வா அழகி, நான் துணி போடுறேன். வாடி செல்லமே, வந்தேடி செல்லமே, அச்சி பிள்ளா வந்தேடி அச்சி பிள்ளா, வா இந்தாண்ட வா, வா அண்ணன் இந்தா.
சரி விடு, காலையில் தான் போட்டுக்கோ.
இப்பதான் போடணும்.
அப்போ அது தூக்கு, வெளியே தூக்கு.
இரு,
வெளியே தூக்காதா, குட்டியெல்லாம் இது மேலே போட்டு அது நவுத்து விடு, அது நவுந்துடும்.
அது எனக்கு தெரியும், அப்படித்தான் பண்றேன்.
இங்கே ஒன்று வந்துச்சா?
இரு சாமி,
என்ன பண்ணுற?
இரு சாமி, இந்தாண்ட வா, தள்ளு.
ஏ குட்டிங்களெல்லாம் பாரு எவ்வளோ அழகாக இருக்குதுங்க.
இந்தாண்ட வாடி அழகிய, என்ன அழகி இப்படி பண்ற? சொல் பேச்சே கேட்க மாட்டேங்கிற. வச்சுக்கோங்க.
ஏ சரண்யா, குட்டியெல்லாம் அழகாக இருக்குது சரண்யா.
எப்படி இடம்?
கையெடு. ஏ 5 குட்டி இருக்குது. எத்தனை சப்ஸ்கிரைபர் கமெண்டில் கேட்குறாங்களோ அத்தனை சப்ஸ்கிரைபர் கொடுத்துடலாம்.
அஞ்சு எடுத்தோம்.
ம், அஞ்சு பேர்த்துக்கு.
ஒண்ணு பாரு என்ன மாதிரியே இருக்கும்.
ம், யாரு?
யாருன்னு காட்டுட்டுமா? இந்தா இவதான்
ஏ அழகா இருக்குது. ஏ சரண்யா, உன்ன மாதிரியே இருக்குது மூஞ்சி கீஞ்சி எல்லாம்.
என்ன மாதிரியே. ஆமா தானே அழகி?
ம்
சொல்லுங்க, காதுல சொல்லுங்க. அச்சோ. காது சின்னதா இருக்குது.
ம். ஏ காதுகிட்ட போய் மொத்தம் வைக்கிற, காது கேட்காம போயிரு போகுது, எடுத்து விடுவாங்க. ஏய் அவங்க அம்மா வர நக்கு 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 நீ எச்சி வச்சுட்டு இருக்காத. சி நல்லா கிருமியில வந்து ஒட்டிக்கு போகுது.
யாரு கிருமி?
பூனைக்கு
யார் கிருமி?
பூனைக்கு சொன்னேன்.
உனக்குதான் கிருமி இருக்குது. அது எவ்வளவு சுத்தம்னு உனக்கு தெரியுமா? ஆ?
சரி சரி, வா வா வா. வச்சிட்டியா?
வாரத்துக்கு வருஷத்துக்கு ஒரு டைம் பல்லு.
வச்சிட்டியா? ஆ வச்சிட்டியா?
இங்க பாருடா.
வச்சிட்டேன். தூங்குங்கடி.
வா.
பூச்சி பிள்ளையை தான் பிடிக்கிற நீ, பூச்சி பிள்ளையை தான் பிடிக்கிற. ஒன்றும் சொன்னா அப்படி பண்றீங்க. ஆ, ஒன்று கூட கிடைக்கலையா?
சொல்லு.
ஒன்று கூட கிடைக்கலையா?
சாப்பிட்டியா இல்லையா?
பெருக்கம் பிடிச்சி கொடுக்கட்டுமா?
ஏய், சாப்பிட்டியா இல்லையான்னு கேளு.
இரு. சாப்பிட்டியா வலிக்கு? சாப்பிட்டியா? அப்பளம் சாப்பிட்றியா? கறி சாப்பிட்றியா?
சோறு போடு. சோறு போட்டாங்களான்னு கேளு.
சொல்லிட்டே தான் பார்க்கும்.
சாப்பாடு போட்டாங்களா இல்லையா? போடலையா? ஆ, அது பிடிச்சி கொடுக்கட்டுமா?
அது பிடிச்சி கொடுக்குறதான்னு கேளு.
ஆ ஆ, அது பாரு, அது எப்ப என்ன பண்ண தெரியுமா? இது வேணுமா பால், அதுக்கு தான் இப்படி இப்படின்னு பண்ணுது.
பூச்சி கேட்குது.
ம்
பூச்சி வேணுமா? ஸோ பூச்சி வேணுமா? பூச்சி வேணுமா? சொல்லிடி செல்லாம், பிடிச்சி கொடுக்குறடி செல்லாம். பா, சரி சாப்பிடலாமா?
ம் போய் உக்காந்து சாப்பிடலாமா? ஆ அத்தா வாத்தா, உட்காந்து சாப்பிடலாம். எந்திரிச்சு வா,
உக்காந்தா சாப்பிட முடியும், நின்றுக்கிட்டா சாப்பிட முடியும்.
எந்திரிச்சு வா, எந்திரிச்சு வா.
ஏதாச்சும் உக்காந்து சாப்பிடுவாங்க,
என் வாட்டர் கேனில் தண்ணி பிடிச்சி வை கொடுத்துருங்க எனக்கு.
நின்றுக்கிட்டு தான் சாப்பிடுவாங்க.
வாத்தா வாத்தா.
அப்புறம் உன் வாட்டருக்கு தண்ணி கொண்டு வச்சுருங்க இருக்குதா?
என் வாட்டர் பாட்டில் தண்ணி இருக்குது.